ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, tenth Standard தமிழ் புக்கில் புதுசாக ஆட் பண்ண லெசன் தான் இந்த panmuga kalaignar. இந்த லெசனுக்குள்ளே நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய முன்னாள் மறைந்த முன்னாள் முதல்வர் கருணாநிதி ஐயா அவர்களை பற்றி நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இன்னும் தெரிஞ்சுக்காத ஒரு சில விஷயங்கள் நிறைய இருக்குது. அதாவது நமக்கு ஒன் பர்சன்ட் தெரியும், இன்னும் நைன்டி பர்சன்டேஜ் தெரியாது, நைன்டி நைன் பர்சன்டேஜ் தெரியாது அப்படின்னே சொல்லலாம். அவர் தமிழுக்கும் தமிழ் துறைக்கும் கலைத்துறைக்கும் என்னென்ன பண்ணியிருக்காரு, என்னென்ன சிறப்பம்சங்கள் கொடுத்துருக்காரு அப்படின்றத தான் இந்த லெசனுக்குள்ளே கொடுத்துருக்காங்க. உண்மையாக சொல்லணும்னா இந்த லெசனை எழுதுனவங்க அப்படியே ரசித்து ரசித்து எழுதியிருக்காங்கன்னே சொல்லலாம். ஒரு ஒரு வார்த்தையிலையும் கலைநயம் இருக்குது, ஒரு ஒரு வார்த்தையிலையும் கவிதை கொடுத்துருக்காங்க, ஒரு ஒரு லைன்லையும் வந்து அப்படியே ரசித்து ரசித்து எழுதியிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். இந்த லெசனை ஏன் இன்னைக்கு இப்போவே நான் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நாளைக்கு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுத போகிறாங்க. நிறைய பேர் எழுதுறவங்க இருக்காங்க, நம்ம சேனலை பார்க்குறவங்க. அவங்களுக்கு இந்த லெசன்லேருந்து ஒரு சில கொஸ்டின்ஸ் கேட்க சான்ஸ் இருக்குது. நீங்கள் ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தாலும் தாராளமாக பார்க்கலாம். நான் ஃபுல் லெசன் தான் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். முதல்ல இந்த லெசன் panmuga kalaignar அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். கருணாநிதி ஐயா அப்படின்னு சொல்லும் போது நிறைய பேருக்கு தெரியும் அப்படின்றத விட கலைஞர் அப்படின்ற போது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதுதான் வந்து இந்த நூல்வெளியில கொடுத்துருக்காங்க. இயற்பெயரே வந்து மறைஞ்சு அவருக்குன்னு கொடுத்த ஒரு ஒரு இட்ட பெயர் அப்படின்னா அவருக்கு அவருடைய திறமைக்கு ஏற்ற ஒரு பெயர் தான் அப்படின்னே சொல்லலாம். சரிங்களா? அந்த பெயர் மூலமா ஆஹ் அவரை வந்து அடையாளப்படுத்தி நம்ம மனசுல நிறுத்தி வச்சிருக்கிறவர் தான் வந்து கலைஞர் ஐயா, திரு மு க கலைஞர் கருணாநிதி ஐயா அப்படின்னே சொல்லலாம். இவரை பத்தி அவரை பத்தி பேரறிஞர், நான் சொன்னேன் பாத்தீங்களா, ரசிச்சு ரசிச்சு எழுதியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு, அது யார் அந்த ரசிச்சு ரசிச்சு எழுதினவர் அப்படின்னு பாத்தீங்கன்னா இங்க கொடுத்துருக்காங்க பாருங்க, பேராசிரியர் அன்பழகனார். இவர் தான் வந்து இந்த பாடத்தை எழுதியிருக்காரு. எப்படி எழுதியிருக்காருன்றதை நம்ம உள்ள போய் டீட்டெயில்டாக பார்க்கலாம். இவரை பத்தின ஒரு ஒரு சின்ன சின்ன விஷயத்தை கூட கொடுத்துருக்காங்க. முதல்ல ஃபர்ஸ்ட் டாபிக் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, குழந்தை உள்ள கலைஞர். இங்க குழந்தை உள்ளம் அப்படின்ற அவருடைய கேரக்டரை சொல்லியிருக்காங்க. எப்படி அப்படின்னா, அவர் எப்படி வந்து இந்த இதுக்குள்ள வந்திருக்காரு, இந்த கலைத்துறைக்குள்ள வந்திருக்காரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, லெசன் படிக்கலாம். நானும் தங்கையும் மழையை கண்டாலே மயில் போல் குதிப்போம் முன்பெல்லாம், மழை துளிகளிலே நிற்பதை விட ஆனந்தம் வேறு எதுவும் இல்லை என்று எண்ணுவோம். நமக்கும் அப்படிதானே, மழை பெஞ்சா அதுல போய் விளையாடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்படுவோம். நிறைய பேர் விளையாடுவோம். நிறைய பேர் என்ன பண்ணுவோம், நம்ம அப்பா அம்மாவுக்கு பயப்படுவோம், போய் விளையாடினா நம்ம அப்பா அம்மா திட்ட போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி இவங்களும் விளையாடிருக்காங்க. அது உடம்புக்கு ஆகாது, உள்ளவா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி வந்து கோவமும் அந்த பாசமும் கலந்த அன்போட கூப்பிடுறாங்களாம்.
திண்ணையில் அமர்ந்துதான் அவங்க மழையை ரசிப்பாங்களாம். தெருவிலே சிறு சிறு வாய்க்கால்கள் போல வாய்க்கால்கள் போல நெளிந்தோடும் மழை தண்ணீரிலே நாங்கள் மிதக்க விட்டிருக்கின்ற காகித படகுகள் எவ்வளவு. நம்ம நம்ம சின்ன வயசுல எல்லாரும் செஞ்சிருப்போம்ல, அவ நம்மளுடைய குழந்தை பருவத்தை நம்ம கண்டிப்பா இந்த மாதிரி மழை தண்ணியில கப்பல் விடாம கடந்திருக்கவே மாட்டோம் அப்படின்னே சொல்லலாம். தாம் எழுதிய புதையல் என்னும் புதினத்தில் குழந்தை உள்ளத்துடன் இவ்வாறு பதிவு செய்திருப்பார் கலைஞர். ஸோ இப்போ டிஎன்பிஎஸ்சி ஸ்டூடெண்ட்ஸ் நீங்கள் எதை நோட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி படகு விடுறது, கப்பல் விடுற இந்த குழந்தை தன்மையை எந்த புதினத்துல எழுதியிருக்காரு, புதையல் அப்படின்ற புதினத்துல எழுதியிருக்காரு. புதையல் அப்படின்றது நூலா, புதினமா, கதையா, கட்டுரையா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இப்படிலாம் கேட்க சான்ஸ் இருக்கு. புதினம் ஆஹ் குழந்தை உள்ளத்துடன் இவ்வாறு பதிவு செய்திருப்பார், இப்படி எழுதியிருக்காரு. படிக்கும் வாசகர்கள், நம்ம இப்ப படிக்கிறோம் அப்படின்னா ஜஸ்ட் ரீட் பண்ற மாதிரி இருக்காதான், அந்த அந்த படிக்கும் போதே நம்ம அந்த காட்சிக்குள்ள போயிடுவோமா, நம்ம அப்படி நடந்திருப்போம். ஆஹ் இப்படி நம்ம ஜெயகாந்தன் ஐயாவோட கவிதைகள் பார்த்தீங்க, கதைகள் பார்த்தீங்கன்னாலும் இது போலதான் இருக்கும், படிக்கிற மாதிரியே இருக்காது. ஒரு சின்ன சின்ன அசைவுகளை கூட அந்த கதையில எழுதியிருப்பாரு அப்படின்னே சொல்லலாம். இசை முகிழ்ந்த புலமும் வேளாண் செழித்த நிலமுமான திருவாரூர் மாவட்டத்தின், ஓகே அப்ப எங்க பிறந்திருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா திருவாரூர் மாவட்டத்தின் எழில் சூழ்ந்த சிற்றூர் திருக்குவளை, இந்த ஊர்ல பிறந்திருக்காரு. அவ்வூரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்கு அவ்வூரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜூன் திங்கள் மூன்றாம் நாள் ஏறால் நிலத்தையும் நாவால் தமிழையும் பயன்படுத்திய விவசாய கவிஞர். அப்போ இவருடைய குடும்பம் இவருடைய குடும்பம் எல்லாமே எப்படின்னா விவசாயத்தை ஆதரிச்சவங்களா தான் இருக்காங்க. முத்துவேலாருக்கும் அஞ்சுகம் அம்மையாருக்கும் மூன்றாவது மகனாக மகவாக பிறந்தார் கலைஞர் கருணாநிதி. இப்போ இவருடைய குழந்தை பருவத்தை பத்தி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் அடுத்த டாபிக் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா போராட்ட கலைஞர். இவர் வந்து சின்ன வயசுலேயே வந்து போராட்டத்துல இந்த அப்பெல்லாம் வந்து இந்த நம்ம இந்தியா விடுதலை அடையாம இருந்தது. அப்போ அந்த அந்த விடுதலை போராட்டத்திலேயே இவர் அப்பெல்லாம் கலந்திருக்காராம். அதை பத்தியும் பார்க்கலாம். தாம் பிறந்த திருக்குவளையில் தொடக்க கல்வியை நிறைவு செய்த கலைஞர் திருவாரூரில் உள்ள உயர்நிலை பள்ளியில் சேர்ந்தார். அங்குதான் தமக்கு அரசியல் அரிச்சுவடியாக அமைந்த ஒரு புத்தகத்தை துணை பாடமாக பதி படித்தார் மாணவர் கலைஞர். அப்போ அவர் மாணவராக இருந்திருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்றில் சென்னை மாகாணத்திற்கு நீதி கட்சியின் சார்பில் முதல் அமைச்சராக இருந்த பனகல் அரசரின் சாதனைகளை கூறும் நூல் இது. அப்போ இருந்த முதலமைச்சர்களுடைய சாதனைகளை கூறுற நூல். ஓகேங்களா? ஏன் இந்த மாதிரி வந்து நம்மளை நம்ம நம்ம படிக்கிறோம் அப்படின்னா நம்ம தெரிஞ்சுக்கணும், நம்ம நாட்டுக்காக நமக்காக என்னெல்லாம் இவங்க செஞ்சாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். அது சின்ன வயசுலேருந்தே தெரிஞ்சுக்கும் போது நமக்கு அவங்கள பற்றின ஒரு தவறான எண்ணமோ ஒரு ஒரு சிலவங்க வந்து ஒரு சில தவறான கருத்துக்களை பரப்புவாங்க. அப்போ வந்து நமக்கு அதுக்கான புரிதல் இருக்கும். சரிங்களா? அதுக்காக தான் வந்து அவர் அப்போவே வந்து அந்த அரசருடைய சாதனைகளை கூறும் நூலெல்லாம் படிச்சிருக்காரு.
பள்ளி முடிந்த மாலை வேளையில் தாம் எழுதிய வாருங்கள் எல்லோரும் போருக்கு சென்றிடுவோம் என்று தொடங்கும் பாடலை முழங்கியபடி இந்தி திணிப்பை அப்பவே வந்து இந்தி திணிப்புக்கு எதிராக இவர் போராட்டம் நடத்தியிருக்காரு. போராட்ட பண்புடனே வளர்ந்தவர். அப்போ இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, ஒரு ஒரு விஷயத்துக்கும் ஒரு போராட்டம் நடத்தினா அதுல வந்து புறமுதுகு காமிக்காம நானும் அந்த போராட்டத்துல கலந்துப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு கலந்துக்கிட்டவர் தான் இவர். நெக்ஸ்ட் டாபிக் என்ன கொடுத்துருக்காங்கன்னா பேச்சு கலைஞர். இளமை பருவத்திலேயே தந்தை பெரியாரின் பகுத்தறிவு கருத்துக்களை கலைஞர்கள் ஈர்த்தன கலைஞர் கலைஞரை ஈர்த்தன. பட்டுக்கோட்டை அழகிரி, இவர் வந்து யாருடைய நூல்களெல்லாம் படிச்சு வந்தாரு அப்படின்றது கொஸ்டினை கேட்கலாம். பட்டுக்கோட்டை அழகிரி, அறிஞர் அண்ணா ஆகியோரின் பேச்சாற்றல் அவரை கவர்ந்தது. மேடை பேச்சினில் பெருவிருப்பம் கொண்ட அந்த கிராமத்து இளைஞர் நட்பு என்னும் தலைப்பில் ஆற்றிய சொற்பொழிவு பலராலும் பாராட்டப்பட்டது. இவர் அந்த பள்ளி பருவத்திலேயே வந்து பேச்சிலையும் பேச்சாற்றலையும் சிறந்தவராக இருந்திருக்காரு. சிறுவர் சீர்திருத்த சங்கம் மாணவரிடையே ஒற்றுமை உணர்வை வளர்த்தெடுக்க தமிழ்நாடு தமிழ் மாணவர் மன்றம் அப்படின்ற அமைப்பு. நான் ஸ்கூல்ல படிக்கும் போது இந்த மாணவர் மன்றம் சொல்லிட்டு ஒரு இது இருந்தது. ஃப்ரைடே ஃப்ரைடே நடத்துவாங்க. இப்போ அதெல்லாம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. அப்போ இவரோட இவர் வந்து பாதி அவருடைய குழந்தை பருவத்திலேயே தமிழ், தமிழர், தமிழ்நாடு அப்படின்ற சிந்தனையிலேயே தான் அவருடைய வாழ்க்கையில பாதி காலத்தை செலவிட்டிருக்காரு அப்படின்றது நமக்கு இந்த பாடம் மூலமா தெரியுது. ஆஹ் தாம் சென்ற இடமெல்லாம் செறிவாக தமிழ் பேசி தன்மானத்தை, தமிழ் உணர்வை, தமிழ் இலக்கியத்தை, பகுத்தறிவை, மத ஒருமைப்பாட்டை, சமூக நல்லிணக்கத்தை நமக்கெல்லாம் ஊட்டினார். அப்புறம் இங்க பாக்ஸ்ல கொடுத்துருக்க விஷயங்கள் எல்லாமே நமக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஒன் மார்க்ஸ் நிறைய கேட்பாங்க. இளைய தலைமுறையே எழுவாய் செய்யப்படு பொருள் பயனிலையேல் விழுவாய். எழுவாய் செய்யப்படு பொருள் பயனிலை அப்படி இல்லைன்னா ஒரு வாக்கியமே கிடையாது. அதை வந்து எப்படி அவர் பேச்சில் எடுத்துட்டு வந்திருக்காரு அப்படின்றத சொல்றாங்க. அறிவில் மூத்தோரை தொழு தொழுவாய், அரிய பயன்காண ஆழ உழுவாய் என்று என்று தமக்கேயுரிய நடையில் பேசுவது. அவரு மட்டும்தான் இந்த மாதிரி பேசுவாரு, வேற யாருடைய இதையும் எடுத்து பேசாம அவருக்குன்னு அவருடைய ஒரு திறமை, சொந்த சிந்தனையிலேயே தான் அவர் வந்து மேடை பேச்சை எப்பவுமே முடிப்பாரு அப்படின்றத கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா அவர் ஒரு நாடக கலைஞர். அதாவது ஏன் முத்தமிழறிஞர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க அப்படின்னு நமக்கு தெரிஞ்சிருக்கணும். முத்தமிழ்னா இயல், இசை, நாடகம் இந்த மூணுத்துலயுமே அவர் வந்து சிறப்பா இருந்திருக்கனாலதான் அவரை முத்தமிழறிஞர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பாத்தீங்கன்னா நாடகக்கலை. இந்த நாடகக்கலை இதுல அவருடைய பங்கு என்ன? தமக்கே உரிய தனி நடையால் தமிழரை மேடை நாடகங்களில் நாடகங்களின் பக்கம் ஈர்த்தார் கலைஞர். இப்போ நமக்கு இருக்க மாதிரி இந்த மாதிரி சோசியல் மீடியாலாம் அப்போ கிடையாது. நம்ம எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் இன்ஸ்டாகிராம் மூலமாவோ ஃபேஸ்புக் மூலமாவோ இந்த மாதிரி இந்த மாதிரி சோசியல் நெட்வொர்க் மூலமா நம்ம உடனே உடனே தெரிஞ்சுக்கிறோம். எந்த ஒரு விஷயத்தையும் ஏதாவது ஒரு சோஷியல் அவேர்னஸ் கிரியேட் பண்ணணும்னா கூட நம்ம இந்த மாதிரி கார்ட்டூன் பிக்சர்ஸ் மூலமா கிரியேட் பண்ணி இப்பெல்லாம் நமக்கு கொடுத்துட்றாங்க. ஆனா அப்போ அப்படி கிடையாது. அப்போ வந்து மேடை நாடகங்கள், தெருக்கூத்து இது மூலமா தான் மக்கள் கிட்ட போய் அந்த ஒரு சின்ன சின்ன விஷயத்த கூட சேர்க்க முடியும். ஸோ அந்த இடத்துலயும் இவருடைய பங்கு ரொம்ப சிறப்பா இருந்திருக்கு.
என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இவர் எழுதின பழனியப்பன் அப்படின்ற நாடகம் தான் முதல் முதல்ல அரங்கேற்றப்பட்டது. எந்த வருஷம்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலுல. அதனைத் தொடர்ந்து சாம்ராட் அசோகன், மணிமகுடம், வெள்ளிக்கிழமை, காகிதப்பூ உட்பட பல நாடகங்களையும் எழுதியிருக்காரு. அப்ப இந்த மாதிரி நாடகத்துடைய பெயர்கள் எல்லாம் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். தான் எழுதிய தூக்கு மேடை என்னும் நாடகத்தில் நடிகர் எம் ஆர் ராதாவின் வேண்டுகோளுக்காக மாணவர் தலைவராக மாணவர் தலைவராக கருணாநிதி நடித்தார். அந்நாடகத்திற்கு பாராட்டு விழாவில் தான் அவருக்கு கலைஞர், அந்த நாடகத்துல தான் அவருக்கு கலைஞர் அப்படின்ற ஒரு சிறப்பு பெயர் கொடுக்கப்பட்டது. ஸோ கலைஞர் அப்படின்ற சிறப்பு பெயர் எப்போ அவருக்கு கொடுக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு கொஸ்டின் கேட்பாங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா திரைக்கலைஞர். திரைத்துறையிலையும் அவருடைய தனித்துவத்தை அவர் காமிச்சிருக்காரு. எப்படி அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா திரை திரைத்துறையில பார்க்கலாம். கலைஞரின் திறமையை உணர்ந்த இயக்குனர் எஸ் எஸ் ஏ சாமி மக்கள் திலகம் எம்ஜிஆர் முதன் முதலாக நடித்த ராஜகுமாரி, அதாவது அந்த படம் எப்போ வந்ததுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல முழு வசனத்தையும் எழுதினவர் நம்மளுடைய மு கருணாநிதி ஐயா அவர்கள் தான். படம் மிகப்பெரிய அளவுல வெற்றி அடைஞ்சது. இதுதான் வந்து சிவாஜி கணேசன் ஐயா அவருக்கும் அவர் முதல் படமே அவருக்கு வெற்றி அடைஞ்ச மாதிரி அம் அமைஞ்சிருச்சு. அதுக்கு முக்கியமான காரணமா இருந்தது அந்த படத்துல இருந்த வசனங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருக்குமே நமக்கு தெரியும். நீங்க இப்ப கூட யூடியூப்ல போய் வந்து பாத்தீங்கன்னா அந்த வசனங்களை வந்து உங்களால பார்க்க முடியும். அடுத்து பாத்தீங்கன்னா கலைஞரின் கதை வசனத்தில் எம்ஜிஆரின் நடிப்பில் மருதநாட்டு இளவரசி, மந்திரகுமாரி, நம் மலைக்கள்ளன் நாம் மலைக்கள்ளன் முதலான படங்கள் தொடர்ந்து வெளிவந்தன. கலைஞரின் வசனங்கள் சொல் புதிது சுவை புதிது என்று கேட்போர் வியக்கும் வண்ணம் அமைந்தன. எம்ஜிஆர் உச்ச நட்சத்திரம் ஆனார். கலைஞரும் உச்சாணி கொம்புக்கு உயர்ந்தார். இருவருக்குமான கலை உறவு நீண்ட காலம் தொடர்ந்தது. ஒருவர் ஒருவர் சார்ந்து ரொம்ப சிறப்பா அந்த காலத்துல இருந்திருக்காங்க. திரையுலகின் திருப்பு முனையாக திரையுலகின் திருப்பு முனையாக பாவலர் பாலசுந்தரம் கதை எழுதிய பராசக்தி. இந்த பராசக்தி வந்து சிவாஜி ஐயா அவர்கள் வந்து நடிச்சிருப்பாரு. நீங்க இந்த படத்துல வந்து ஒரு பெஸ்ட் சீன்னு சொல்லி போட்டீங்கன்னா வரும் பாருங்க, அந்த கோர்ட்டுல நின்று பேசுற சீன் நினைக்கிறேன். அது பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். எங் எல்லா இடத்துலயுமே வந்து அந்த வசனங்கள், அந்த நடிப்பு, அந்த அந்த ஒரு நடிப்புக்கு காரணமா அந்த வசனம் இருந்தது அப்படின்ற மாதிரியும் அந்த படத்துடைய முழு வசனத்தையும் இவரே எழுதியிருக்காரு அப்படின்றதையும் சொல்லலாம். இதன் மூலமா சிவாஜி கணேசன் அவர்கள் இந்த படத்துல அவருடைய புகழுடைய உச்சத்தோட சிகரத்துக்கே தொட்டாரு, உச்சத்தின் சிகரத்தை தொட்டார் அப்படின்னே சொல்லலாம். மறுபடியும் சிவாஜி கணேசனின் நடிப்பில் உருவான திரும்பி பார் அப்படின்றது மனோகரா, ராஜாராணி முதலிய படங்களுக்கும் இவர் தான் வந்து வசனங்கள் எழுதியிருக்காரு. நெக்ஸ்ட் வந்து இந்த பாக்ஸ்ல கொடுத்துருக்காங்க பாருங்க. இந்த மாதிரி பாக்ஸ்ல வரதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டண்டா இருக்கும், அதெல்லாம் நம்ம ஸ்கிப் பண்ணக்கூடாது.
கலைஞரின் கதை வசனங்களில் பகுத்தறிவு பேசிய படங்கள். அதாவது அப்போல்லாம் வந்து இந்த மாதிரி படத்து மூலமாக தான் வந்து மக்களிடையில ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்த முடியும். நம்ம ப்ரீவியஸாக சொன்னோம்ல, அந்த மாதிரி வந்த படங்கள் எது எதுன்னு பார்த்தீங்கன்னா பராசக்தி, ராஜகுமாரி, மலைக்கள்ளன். அது மட்டும் இது வந்து கலை, அது வந்து பகுத்தறிவை வெளிப்படுத்துற மாதிரி. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சமூக கருத்துக்களும் இவர் எழுதின இவர் எழுதின வசனங்கள்ல சமூக கருத்துக்களை வந்து மக்களிடையே எடுத்துட்டு போற மாதிரி வந்த படங்கள் மருதநாட்டு இளவரசி, பணம், நாம் திரும்பிப்பார். அப்புறம் பெண்களுடைய முன்னேற்றத்திற்காகவே வந்த படங்கள் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மணமகள், ராஜாராணி, இருவர் உள்ளம், பாசப்பறவைகள். பாசப்பறவைகள் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு படம் அப்படின்னு சொல்லலாம். அந்த தென்பாண்டி தமிழே பாட்டு ஒன்று வரும் தெரியுங்களா, அந்த பாட்டு வந்த படம் தான். அரசியல் பேசிய படங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா புதுமை பித்தன், குறவஞ்சி, அரசிலங்குமாரி, வண்டிக்காரன் மகன், இதெல்லாமே. இலக்கியம் அதுலேயும் சிறப்பாக இருந்திருக்காரு. இலக்கியம் பேசும் படங்கள் எதுனா அபிமன்யு, பூம்புகார். பூம்புகார் நம்ம எல்லாருக்குமே ஆல் டைம் ஃபேவரட் மூவி அப்படின்னே சொல்லலாம். அதில் ஒரு ஒரு நடிப்பும் ஒரு ஒரு வசனமும் ரொம்ப அப்படியே உணர்வு பூர்வமாக இருக்கும். அந்த கதாபாத்திரமே நம்ம அப்படின்ற மாதிரி இருக்கும் எனக்கு அந்த கண்ணகி கேரக்டரை பார்க்கும்போது. உளியின் ஓசை, இது எல்லாமே. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மனசாட்சி உறங்கும் போது மனக்குரங்கு ஊர் சுற்ற கிளம்பி விடுகிறது அப்படின்றது பூம்புகார் வசனமும் ராஜா ராணி படத்தில் சாக்ரடீஸ் கதாபாத்திரம் பேசுவதாக வரும். அது அந்த வசனம் என்னன்னா, நாற்றமெடுத்த சமுதாயத்தில் நறுமணம் கமிழ்விக்க இதோ சாக்ரடீஸ் அழைக்கிறேன் ஓடி வாருங்கள் அப்படின்ற வசனமும், பொறுத்தது போதும் மனோகரா பொங்கி எழு அப்படின்ற மனோகரா படத்துடைய வசனமும் இவருடைய எழுத்து கூர்மையை நமக்கு எடுத்து சொல்ற மாதிரி இருந்திருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இந்த மாதிரி இயர் எல்லாம் தயவு செஞ்சு நல்லா டீப்பா பாருங்க. இதுல எல்லாம் ஒன் மார்க் கேட்க நிறைய சான்ஸ் இருக்கு. பார்ப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூ சாரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு தான் இருபத்தி மூன்றாம் வயதில் திரைப்படங்களுக்கு எழுத தொடங்கிய கலைஞர் இர ரெண்டாயிரத்தி ப அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல தொடங்கி ரெண்டாயிரத்தி பதினொன்று நம்ம எல்லாருக்குமே தெரியும், இந்த கலைஞர் சேனல்ல ராமானுஜர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு சீரியல் போகும் பார்த்தீங்களா. அப் அது வரைக்கும் அவருடைய அந்த எழுத்து திறமை வந்து அப்படியே தான் இருந்திருக்கு. அந்த ராமானுஜர் படம் எழுத அந்த ராமானுஜர் தொடர்ல வசனம் எழுதும் போது அவருடைய வயசு என்னன்னு பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி இரண்டு. அப்போ நம்மெல்லாம் அந்த வயசுல என்ன பண்ணுவோம், நம்ம ஒன்னால ஒண்ணுமே பண்ண முடியாது, நம்ம அப்படியே அடங்கி ஆஹ் என்னால ஒன்றும் செய்ய முடியாது அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன்ல ஆயிடுவோம். இப்பவே முடிய மாட்டேங்குது நம்ம ஜென்ரேஷன்லாம். ஆனா அப்பயுமே அவருடைய அந்த எழுத்து, அந்த கலை அறிவு, அந்த அதெல்லாம் வந்து எப்படி இருந்திருக்குன்றதை நமக்கு தெரியப்படுத்துறாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா இதழியலில் கலைஞர். திராவிட இயக்க தலைவர்களா தலைவர்கள் பெரும்பாலோர் இதழாசிரியர்களாகவே இருந்திருக்காங்க. இதழ் இதழ் அப்படின்னா மேகசைன், அது மூலமா மக்களுக்கு ஒரு சில விஷயத்த தெரியப்படுத்துறது. அவ்வகையில் இளம் வயதிலேயே கலைஞர் மாணவ நேசம் என்னும் கையெழுத்து ஏட்டை நடத்தினார். அப்பயிற்சி தந்த ஊக்கத்தால் அண்ணாவின் திராவிட நாடு இதழில் முதல் தம் முதல் கட்டுரையை எழுதினார். அப்போ அவருடைய முதல் கட்டுரை என்னது? அண்ணாவின் திராவிட நாடு அப்படின்ற இதழில் இவர் எழுதியிருக்கார்.
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அப்போது அவருக்கு பதினெட்டு வயசு. அதே ஆண்டில் முரசொலி வெளியிட்ட கழகம் அப்படின்ற பெயர்ல ஒரு நிறுவனமும் தொடங்கினாரு. முரசொலி அப்படின்ற ஏட்டை கையெழுத்துல, அதாவது முதல் முதல்ல கைப்பட எழுதி அதுக்கப்புறம் அடுத்தடுத்த இது கடந்து வந்திருக்கு. அது எப்படிலாம் மாறி இருக்கு அப்படின்னா வார இதழா இருக்கு, அதுக்கப்புறம் நாளேடாவும் ஆக்குனாரு, டெய்லி வர மாதிரி. இன்றளவும் அது தொடர்ந்து நடத்தப்பட்டுதான் வருகுது. அதே மாதிரி இந்த மாதிரி கவிஞர்கள் கலைஞர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா தன்னுடைய சொந்த பெயர்ல எழுதுறதை விட புனை பெயரை வச்சு எழுதுவாங்க. அப்போ இவர் வந்து சேரன் அப்படின்ற புனை பெயர்ல பல கட்டுரைகள் எழுதியிருக்காரு. அப்போ வந்து இந்த இடத்துல நீங்க நோட் பண்ண வேண்டிய விஷயம் இவருடைய புனை பெயர் சேரன் அப்படின்றது. எழுத்தை தமது ஆயுதமாக கொண்டு அதன் மீது அளவற்ற நம்பிக்கை கொண்டு எழுத்தை தனது ஆயுதமாக கொண்டு அதன் மீது அளவற்ற நம்பிக்கை கொண்ட தலைவராக திகழ்ந்தவர் தான் இவர். வேற என்னெல்லாம் இவர் எழுதியிருக்காரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தமது எண்ணங்களை தமது விருப்பத்தை கடைக்கோடி தமிழனுக்கும் கொண்டு செல்லும் ஏற்பாடாக அவர் கருதியது உடன்பிறப்புகளுக்கு எழுதிய கடிதங்களை. அதாவது உடன்பிறப்புகளுக்கு அப்படின்றது ஹெட்டிங், எழுதிய கடிதங்களை கலைஞரின் உரையை நேரில் கேட்டு சுவைத்தார்கள். எத்தகைய உணர்வினை அடை அடைவார்களோ அதே உணர்வினை அடையும் வகையில் அவரது கடிதங்களும் அமைந்திருக்கும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இயற்றமிழ் கலைஞர், அதாவது மலேசியா மண்ணில் சுபாஷ் சந்திர போஸின் இந்திய தேச இந்திய தேசிய இராணுவத்தை சேர்ந்த தமிழ்நாட்டு வீரர், இந்த மாதிரி பேருங்கெல்லாம் நோட் பண்ணணும். மலேயா கணபதி என்பவர் ஆங்கிலேயரால் தூக்கிட்டு இறந்ததை அறிந்து கலைஞர் கயிற்றில் தொங்கிய கணபதி அப்படின்ற ஒரு சிறிய கட்டுரை நூலை எழுதியிருக்காரு. அப்போ அவருக்கு வயசு இருபத்தி ரெண்டு. இங்க ஏன் ஏஜை மென்ஷன் பண்ணிட்டே வந்துட்டு இருக்காங்க அப்படின்னா, அவர் ஒரு ஒரு வருஷமும் ஒரு ஒரு வருஷமும் அவர் வந்து ஏதோ ஒரு சமூக விழிப்புணர்வை செஞ்சுக்கிட்டே இருந்திருக்காரு, நிறுத்தலை அப்படின்றது. தமிழ் மீது தீராத பற்று கொண்ட கலைஞர் இலக்கியத்திலும் பெரும் பங்காற்றினார். நளாயினி, சித்தார்த்தன் சிலை, சந்தன கிண்ணம், தாய்மை, புகழேந்தி, அணில் குஞ்சி உள்ளிட்ட பல சிறு கதைகளையும், ரோமபுரி பாண்டியன், பொன்னர் சங்கர், தென்பாண்டி சிங்கம், ஒரே ரத்தம் உள்ளிட்ட பல புதினங்களையும் எழுதியிருக்காரு. ஸோ இந்த இடத்துல நம்ம கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதில் இயர் கொடுத்துருக்காங்க, பேருங்கெல்லாம் கொடுத்துருக்காங்க, அதெல்லாம் கொஞ்சம் கவனிக்கணும். இலக்கிய நூலுக்கு இலக்கிய சுவை தோன்றுமாறு அமைந்த புதுமை நூலே தொல்காப்பிய பூங்கா. இது பெயருக்கு பொருத்தமாக நூத்தி நாற்பத்தி ரெண்டு தொல்காப்பிய நூற்பாக்களை மட்டும் எடுத்துக்கொண்டு நூறு தலைப்புகளில் நூறு மலர்களுக்கான உரையினை எழுதியுள்ளார். கலைஞருக்கே உரித்தான இனிய எளிய நடையும் படிப்பவருக்கு கற்பனையாய் தோன்றும் காட்சி இன்பமும் வெளியிடுமாறு பூங்காவிற்குள் நம்மை கைப்பிடித்து அழைத்து செல்லுமாறு இருக்குமா. ஓகே, அந்த பூங்கா கவிதைகள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? இந்த பக்கம் கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். எப்படி இருக்கு சொல்லிட்டு படிச்சு பார்க்கலாம்.
ம் டேய் இங்கே வேற கவிதை தான் கொடுத்துருக்காங்க. கவிதை கலைஞர் கலைய கவியரங்குகளே தனக்கு இளைப்பாறும். பொதுவாகவே இவருடைய கவிதைகள் எல்லாமே எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்க. பாமர மக்கள், பாமர மக்கள்னா அந்த அளவுக்கு இலக்கிய வகையில் இருந்தால் தான் புரிஞ்சிக்க முடியும் அப்படின்ற மாதிரி இருக்காது. நார்மலாக எந்த மக்கள் படித்தாலும் புரிஞ்சு கொள்கிற மாதிரி தான் இருக்கும். சிலப்பதிகாரத்தை பற்றி இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்க. சிலப்பதிகாரத்தை பற்றி கலைஞர் எழுதிய பின்வரும் கவிதைகளை கண்ணால் காணும்போது நெஞ்சில் சந்தம் எழும். பார்ப்போம் அது என்னன்னு. இந்த எட்டு சுவை பிட்டு தமிழ் கட்டித்தயிர் வட்டில் நிறை கொட்டித்தர பட்டுக்கொடி கொற்றக்குடை முத்துச்சர சோழனூர் வருவீரே. இது வந்து சிலப்பதிகார பாடல். கீழே வந்து இன்னொரு ஒரு பாடல் இருக்கு. அறிஞர் அண்ணா மறைந்த பின் வானொலியில் கலைஞர் பாடிய இரங்கற்பா படிப்போரின் உள்ளத்தை உருக்கும். என்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். கண்மூடிக்கொண்டு நீ சிந்திக்கும் பேரழகை பார்த்துள்ளேன், இன்று மண்மூடிக்கொண்டுன்னை பார்க்காமல் தடுப்பதென்ன கொடுமை? கொடுமைக்கு முடிவு கண்டாய், எமை கொடுமைக்கு ஆளாக்கி ஏன் சென்றாய்? எதையும் தாங்கும் இதயம் வேண்டுமென்றாய், இதயம் தாங்க ஏதண்ணா எமக்கு இதயம்? கடற்கரையில் காற்று வாங்கியது போதும் அண்ணா, எழுந்து வா எம் அண்ணா. வரமாட்டாய் வரமாட்டாய், இயற்கையின் சதி எனக்கு தெரியும் அண்ணா. நீ இருக்கும் இடம் தேடி யான் வரும் வரையில் இரவலாக உன் இதயத்தை தந்திடண்ணா. நான் வரும்போது கையோடு கொணர்ந்து அதை உன் கால் மலரில் வைப்பேன் அண்ணா. இப்படின்ற ஒரு பெரிய கவிதை இவர் எழுதியிருக்காரு அறிஞர் அண்ணாக்காக. கட்டுமான ஆர்வலர் கலைஞர். இது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஒரு சிறப்பும் இருந்திருக்கு. ஐயன் திருவள்ளுவர் மீது அவருக்கு இருந்த தீராத பற்றின் காரணமாக தமிழகத்தின் தலைநகராம் சென்னையில் வள்ளுவர் கோட்டமும் தெற்கெல்லையான குமரியில் வள்ளுவரின் சிலையும் அமைத்தார். நம்ம எல்லாருக்கும் தெரியும் வள்ளுவர் கோட்டம் இருக்குன்னு சொல்லிட்டு. அந்த அதோடைய சிறப்பு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வள்ளுவர் கோட்டத்தில் திருவாரூர் கோவில் தேரின் மாதிரியில் கட்டப்பட்டுள்ள சிற்பத்தேர் பலரையும் கவர்வதாகும். இத்தேரினுள் திருவள்ளுவரின் சிலை வைக்கப்பட்டுள்ளது. அதன் கருவறை வாயிலில் திராவிட கட்டடக்கலை பாணியில் தூண்கள் அழகுற அமைக்கப்பட்டுள்ளன. அதுல நூ ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறட்பாக்களும் இருக்காம். அத்துடன் நில்லாது அழிந்து போன பூம்புகாரை அதே பொலிவுடன் காண கண்ணகி வாழ்ந்த ஊரில் உருவாக்கப்பட்ட பூம்புகார் கலைக்கூடம். இங்கே சிலப்பதிகார காட்சிகள் சிற்பங்களாக வடிக்கப்பட்டுள்ளது. இதுல சிலப்பதிகார காட்சிகளும் வந்து வடிவமா அமைக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்ல, இதுல நூல்கள் வாசிப்பதில் தீராத ஆர்வம் கொண்ட அண்ணாவின் நூற்றி ரெண்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு செப்டம்பர் பதினைந்தாம் நாளில் அன்றைய முதல்வர் கலைஞரால் திறந்து வைக்கப்பட்டது அண்ணா நூற்றாண்டு நூலகம். இந்த நூற்றாண்டு நூலகத்தை பற்றி சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் புக்கில் கொடுத்துருப்பாங்க. ரொம்ப ரொம்ப பெருசு இதுதான். ஆசியாவிலேயே இருக்க ரெண்டாவது பெரிய நூலகம் இந்த அண்ணா நூற்றாண்டு நூலகம் தான். சென்னை அறிஞர் அண்ணா நினைவிடம் முதல் கன்னியாகுமரி ரா காமராஜர் நினைவு மண்டபம். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்க. இதில் வந்து நம்ம பார்க்க போகிறது இந்த கொஸ்டின் கேட்பாங்க, எப்போ திறந்தாங்கன்னு சொல்லிட்டு. சென்னை அறிஞர் அண்ணா நினைவிடம் முதல் கன்னியாகுமரி காமராஜர் மண்டபம் நினைவு மண்டபம் ஈராக கலைஞர் எழுப்பிய கட்டுமானங்களை ஒன்றன் பின் ஒன்றாக பரப்பி வைத்தால் அது எல்லாமே ஒரு முழுசான வரைபடம் மாதிரி இருக்குமா. இதுல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, அந்த அளவுக்கு அந்த அதுலேயும் அந்த கட்டுமான பணியிலையும் அவர் சிறந்தவராக இருந்திருக்காரு. செம்மொழி கலைஞர் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு ஒரு டாபிக் கொடுத்துருக்காங்க. இதுல பாத்தீங்கன்னா இதுல நாம ஏற்கனவே சொன்னோம்ல, அதுதான் முத்தமிழிலும் அவர் முத்திரை பதித்தனால அவர் முத்தமிழ் அறிஞர். முத்தமிழ்ன்றது இயல், இசை, நாடகம், இந்த மூணுத்துலயுமே அவர் வந்து சிறப்பா விளங்கியிருக்காரு அப்படின்றனால இன்னொரு ஒரு இம்பார்ட்டன்ட் விஷயம் கொடுத்துருக்காங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா, குறிப்பாக மனோன்மணியம் சுந்தரனாரின் நீராரும் கடலுடுத்த அப்படின்ற பாடலை அரசு விழாக்கள் அனைத்திலும் தொடக்க பாடலாக பாடுவதற்கு இவர் தான் வழிவகுத்திருக்காரு. அத்துடன் கல்வித்துறையை பள்ளி கல்வி, உயர்கல்வி அப்படின்னு ரெண்டாக பிரிச்சதும் இவர் தான். ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு கோவையில் தமிழ்நாடு அரசின் சார்பில் கலைஞர் உலக தமிழ் செம்மொழி மாநாடு நடத்திய போது தமிழின் பெருமிதங்களை விளக்கி செம்மொழியான தமிழ் மொழியாம் அப்படின்ற பாடலை இயற்றிருக்காரு. இந்த பாடலும் நம்ம எல்லாருக்குமே தெரியும். இது ஏ ஆர் ரஹ்மான் ஐயாவால இயற்றப்பட்ட ஒரு பாடல் அப்படின்னு சொல்லிட்டு. இம்மாநாட்டின் லட்சி இலச்சினை இலச்சினையில் இருந்தபோது குமரியில் நிறுவப்பட்ட திருவள்ளுவர் சிலையின் கீழ் பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் அப்படின்ற ஒரு இதையும் எழுதியிருக்காரு. என்றும் என்றும் உள்ள தமிழின் இன்றும் உள்ள கலைஞர். தமிழின் பெருமிதங்களையும் விழுமியங்களையும் மீட்டெடுக்க எண்ணிய கலைஞர் அதற்கான பணிகளை தம் நா வாழ்நாள் முழுவதும் தொடர்ந்தார். லட்சக்கணக்கான பக்கங்கள் எழுதியதும் ஆயிரக்கணக்கான மேடைகளில் பேசியதும் அவர் அளவுக்கு செயல்பட்டதுமான தலைவர்கள் மிகவும் குறைவு. இவ்வாறு உடல் மண்ணுக்கு உயர் தமிழுக்கு அப்படின்ற ஒரு கூற்றுக்கு சான்றா வாழ்ந்த கலைஞர் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ஜூலை மாதம் ஏழாம் நாள் அவருடைய தொண்ணூத்தி நாலு வயதுல வந்து காவியமானார். எல்லாருடைய மனசுலயும் இருக்கும் ஒரு காவியமானார். இந்த லெசனுக்குள்ள ஏகப்பட்ட விஷயங்கள் நம்ம பார்த்தோம்ல, இதுல நிறைய ஒன் மார்க் கேட்கறதுக்கும் நிறைய பெரிய பெரிய கொஸ்டின்ஸ் கேட்கறதுக்கும் வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஸோ இந்த லெசனை ஸ்கிப் பண்ணாம நல்லபடியா படிங்க. Thank you for வாட்சிங்.